Hi friends, welcome back to channel Galatta cookugal. இன்றைக்கி வந்து மட்டன் கீமா வச்சு கோலா உருண்டை பண்ணலாங்க. கோலா உருண்டை கிரேவி தான் நாங்கள் இங்கே பண்ண போகிறோம். எங்கள் இதில் வந்து குஃப்தே மிட்டான்னு சொல்லுவோம், அதுதாங்க நாங்கள் இன்றைக்கி பண்ண போகிறோம். நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து மசாலா தேவையான மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டியது மசாலா காட்டுற பாருங்கள். 2 பட்டை, 2 லவங்க, இது வந்து 1/4 கிலோ மட்டனோட கொத்துக்கறி கீமா, அப்புறம் ஒரே ஒரு பாதி தக்காளி, பாதி வெங்காயம் சின்னதாக, உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ பச்சை மிளகா, கொத்தமல்லி கொஞ்சம் நிறையாவே போடணும் இதில். ஏன்னா இதுதான் உங்களுக்கு டேஸ்ட்டே கொடுக்கும், காரம் இதுதான் கொடுக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் போட்டு நாங்கள் வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதெல்லாம் ஜாரில் போட்டுட்டு இதுலேயே வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நைஸாக கொஞ்சம் அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். நாங்கள் பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டேன். இப்போ வந்து இதில் கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கலாம். கரம் மசாலா கொஞ்சம் போட்டு இந்த கொத்துக்கறி வந்து இதில் போட்டு 2 சுற்றி சுற்றி எடுத்து வச்சுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டேன். இப்போ வந்து இது ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து நான் வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இப்போ வந்து இந்த உடச்சக்கல்லை வந்து ஒரு 4 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். இது மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, நல்லா பவுடர் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த இது இருக்கு இல்லைங்க மசாலா, இதில் வந்து இந்த பவுடர் போட்டுக்கலாம். உப்பு காரம் எல்லாம் கரெக்டான காரம் பார்த்துக்குங்க. உங்களுக்கு பச்சை மிளகாய் வேணும்னா காஞ்ச மிளகாய் கூட போடலாம் நீங்கள், எல்லாம் உங்களுடைய இதுதான் அது. காரத்துக்கு அது இல்லைன்னா இது கூட போடலாம். நல்லா போட்டு நல்லா பிசைஞ்சு கெட்டி பதம் வரட்டும், நான் காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா கலக்கி இந்த மாதிரி இப்படி இது ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நாங்கள் இப்போ வந்து கிரேவி பண்ணுறதுக்கு மசாலா ரெடி பண்ணிவிட்டு நான் இது வந்து உருண்டை வந்து பண்ணி வறுத்து, இந்த மாதிரி உருண்டை பண்ணி வறுத்து கூட போடலாம், பச்சையாக கூட போடலாம். இன்றைக்கி நாங்கள் வறுத்து தான் போட போகிறேன். நான் காமிக்கிற பாருங்கள். இப்போ வந்து நான் கடாயில் எண்ணெய் போட்டுருக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். இது வந்து சும்மா உங்களுக்கு எவ்வளோ உருண்டை வேணுமோ அந்த மாதிரி உருண்டை பண்ணி எல்லாம் வச்சுக்குங்க. இது வந்து பச்சையாக கூட போடலாங்க. நான் வந்து இன்றைக்கி பச்சையாக போட்டது கூட வீடியோ இருக்குது, என் சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வறுத்து போடுறேன். உங்கள் இஷ்டம் தாங்க, பச்சையாக போட்டாலும் நல்லா வரும், இந்த மாதிரி வறுத்து போட்டாலும் சூப்பராக இருக்கும். எண்ணெய் சூடாயிடுச்சு, ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். பிஸ்மில்லா போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்படி ஒடியாமல் வருது. நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். கொஞ்சம் லைட்டு இங்கே வெந்து இருக்கிறது எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாமே வறுத்துக்குங்க. வறுத்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இதே மாதிரி ரொம்ப கோல்டன் இதாக வர வேண்டிய அவசியம் இல்லை. சும்மா கொஞ்சம் வதக்கினா இது ப்ரௌன் ஆனாலே போதும். இதே மாதிரி இதுவும் வதக்கி எடுத்துக்கலாம் எல்லாமே.
பாருங்க, எல்லாமே நான் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதே எண்ணெயில் இதே கடாயில் வந்து நாங்கள் கிரேவி பண்ணிக்கலாம். கிரேவி பண்ணிவிட்டு இந்த உருண்டை வந்து போடணும். அதில் செம்மையாக இருக்கும். இப்போ வந்து நான் போடுறேன். இதில் எண்ணெய் சூடு ஆயிடுச்சுங்களா, இதில் வந்து ஒரு 2 வெங்காயம் நறுக்கி இருக்கிறேன், அது போட்டுக்கலாம். இதில் உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும், ப்ரௌன் கலர் வரணும். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் உங்களுக்கு. மசாலாலாம் நல்லா மசஞ்சு வரணும். இப்போ வந்து நல்லா ப்ரௌன் கலராக வந்துச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகட்டும். இப்போ வந்து ஒரு தக்காளி, கொத்தமல்லி இப்படியே போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து மசாலா போட்டுக்கலாம். மிளகாய் தூள், மஞ்சள் தூள், காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. கரம் மசாலா கொஞ்சம் இப்படி, அவ்வளோதான். இவ்வளோதாங்க இதுக்கு மசாலா போட்டு நல்லா வதக்கி நல்லா தொக்கு பதம் வரட்டும். காமிக்கிறேன். நல்லா மசிஞ்சு வந்துச்சு. கொஞ்சமாக தண்ணி போட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா இது கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு நாங்கள் இந்த உருண்டை வந்து போடலாம். அதில் பாருங்கள், கொதி வருது. இப்போ ஒன்று ஒன்றா இந்த உருண்டை எடுத்து போட்டுக்கலாம். போட்டு நல்லா வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த மசாலா எல்லாம் அதில் போய் வந்து அப்படியே இதில் இதாகட்டும். இதில் வந்து தேங்காய் அரைச்சி கூட ஊற்றலாங்க. உங்களுக்கு கிரேவி பதம் வேணும்னா நீங்கள் தேங்காய் கூட போடலாம் அரைச்சி. இதில் ஒரு 2 பது தேங்காய் வந்து நீங்கள் நைஸாக மை மாதிரி அரைச்சி போட்டால் இன்னும் உங்களுக்கு கிரேவி வரும். எனக்கு வந்து இது நல்லா டேஸ்ட்டாக எடுத்து கொடுக்குங்க, சூப்பராக இருக்கும். தேங்காய் இல்லாத நீங்கள் தேங்காய் கூட அரைச்சி விடுங்க. சப்பாத்திக்கு, ரொட்டிக்கு, தோசைக்கு, இட்லிக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இது வந்து நான் வந்து ஒரு 2 நிமிஷம் ஸ்லோவில் வந்து வச்சிடுறேன். பார்க்கலாம், மசாலாலாம் உள்ளே போய் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். பாருங்கள், 2-3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்படி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா கிரேவியும் இருக்குது. எண்ணெய் தேங்காயே அரைச்சி போடல, எவ்வளோ கிரேவியாக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக பாருங்கள், இப்படி இருக்குது பாருங்கள். இது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு அட்டகாசமாக இருக்கும் இது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். பாய். நீங்களும் ட்ரை பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள். பை.